Everyone, welcome to my channel. மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை Osho அவர்களோட கருத்துக்களை எல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீய பழக்கத்துலேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்றத பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி இருந்த பதிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா, பதற்றத்தை வந்து எப்படி போக்குறது, பதற்றம்னா என்ன, ஆன்மானா என்ன, வலி, மரணம், நோய் அப்படின்னா என்ன, ஆரோக்கியம்னா எப்படி இருக்கணும், என்ன விதமான உணவுகளை எடுத்துக்கணும், மெடிடேஷன் எந்த விதத்தில் நமக்கு வந்து பயன்படுது நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு, அது போன்ற நிறைய கருத்துக்களை வந்து பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள். தீய பழக்கம் அது ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தீய பழக்கம் ஏற்படுறதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு குடுவை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது முழுதுமே ஒரு நல்ல விஷயங்களாக நிரம்பி இருக்குது, ஒரு நீர் நிரம்பி இருக்குது அப்படின்னா அதில் வேற எதுவுமே நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நிரப்புனாலும் அது மகந்து வெளியில் வந்துடும். அதுபோல் முழுமையான மனிதன் அப்படின்னா அவனுக்கு எல்லாமே பூர்ணமாக இருக்கும்போது எது ஒரு விஷயமும் தேவைப்படாது. இப்போ முழுமையற்ற மனிதன் தான் வந்து ஒரு ஆசையினால இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அதன் மூலமாக அது நடக்காத போது பதற்றம், பயம், கவலை அது போன்ற உணர்வுகள் ஏற்படுது, ஒரு தன்னம்பிக்கையின்மை ஏற்படுது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சிகரெட் பிடிக்கிறாங்க, மது அருந்துறாங்க, இல்லை வேறு ஏதாவது கெட்ட சகவாசங்கள்லாம் வந்து ஏற்படுத்திக்கிறாங்க, கெட்ட பழக்கங்களை எல்லாம் ஏற்படுத்திக்கிறாங்க. இதன் மூலமாக தன்னை வந்து முழுமைப்படுத்திக்கிறதுக்கு அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முழுமையாக இருக்கிறது அப்படின்னா சந்தோஷமாக கொண்டாட்டத்தோடு இருக்கிறது, இருத்தலில் வந்து நம்ம கவனமாக இருக்கிறது, அதுதான். இப்போ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரயத்தனப்படணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கிறதே இயற்கையானது. ஒரு குழந்தை வந்து ஒரு சிரிப்பது போல் அந்த குழந்தை சிரிக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அம்மா பார்த்தா, அப்பா பார்த்தா, இதை வாங்கி கொடுத்தா, அது வாங்கி கொடுத்தா அப்படின்லாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. குழந்தை வந்து அழகாக சிரிக்கும். அந்த இது மாதிரி நமக்கு வந்து இது கிடைச்சா நான் சந்தோஷமாக இருப்பேன், அது கிடைச்சா சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நிபந்தனைகளை எல்லாம் வச்சுக்கிட்டு அது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு முழுமை இல்லாத தன்மையோட வாழ்றது, பிறரையும் துன்பப்படுத்திட்டு தானும் துன்பத்தில் இருக்கிறது, இறுக்கமாக இருக்கிறது, இது போல எல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இருப்பதன் மூலமாக தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு தீய பழக்கத்திற்கு வந்து அடிமையாகி நோயை வந்து ஏற்படுத்தி கொள்கிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய வீடு என்னுடையதாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிபந்தனை வந்து விதிச்சுக்கிறாங்க. அவங்களுக்குமே தெரியும் அதை அடையிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே அடையும் போது நமக்கு நம்ம வாழ்நாளில் ஒரு உன்னதமான தருணங்களையெல்லாம் இழந்திருப்போம், ஒரு முதுமை நிலையை அடைஞ்சிருப்போம்னு தெரியும். ஆனாலும் இந்த ஆசையை விடாமல் அவங்க வந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சில டைம் அந்த ஆசை நிறைவேறாமல் செத்து போக கூட முடியும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை அவங்க வீணடிக்கிறாங்க அப்படின்றது தான் சொல்லணும் அப்படின்றத சொல்கிறாரு. அதனால சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எந்த ஒரு நிபந்தனையுமே நீங்கள் வச்சுக்காதீங்க. ஒரு உதாரணம் வந்து கொடுக்குறாங்க. இயேசுநாதர் வந்து தண்ணீரை மதுபானமாக மாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். Osho அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அந்த மாதிரியெல்லாம் மாற்றலை, தண்ணீரை தான் அவங்க எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த மதுவை குடித்தது போல் அவங்களுக்கு ஒரு மயக்க உணர்வை ஏற்படுத்துச்சு. அது அன்போடு நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மயக்க நிலை, ஒரு ஒரு சொர்க்கத்தில் இருக்கிறது போன்ற ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துச்சு. அது சாதாரண தண்ணி தான், நம்ம மனநிலையில தான் அது இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து இந்த மசூதியிலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓதிட்டு கொடுப்பாங்க. அந்த தண்ணியில் வந்து எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஒரு நல்ல எண்ணத்தோடு அவங்க அதை கொடுக்குறாங்க. நம்மளும் ஒரு நம்பிக்கையோடு அதை வாங்கி குடிக்கிறோம். குடிக்கும்போது இந்த நோய் சரியாயிரும்னு சொல்லிட்டு நம்ம ஆழமாக நம்புகிறோம். நம்ம உடம்புல இருக்க அந்த எதிர்ப்பாற்றல் வந்து கூடுது, அந்த நோயோட தன்மை வந்து பலவீனமாகுது. ஸோ நம்ம நோய் சரியாகுது. ஒரு நம்பிக்கையினால தான் இது ஏற்படுதே தவிர அவர் ஒன்றும் மதுவை வந்து கொடுக்கல, ஒரு நீரை வந்து ஒரு மதுவாக மாற்றலை அப்படின்றத Osho அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ Osho அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லா தருணத்திலேயுமே சந்தோஷமாக இருப்பதை கற்றுக்கொள்ளுங்கள், முடிவுகளுக்காக காத்திருக்காதீர்கள். அப்படி எதுவுமே இல்லை. வாழ்க்கை எங்குமே போவதில்லை, அதற்கு முடிவே கிடையாது, எந்த முடிவுக்கான வழியுமே இல்லை. வாழ்க்கை இப்போது இங்கேயே இருக்கிறது. வாழுங்கள், மொத்தமாக வாழுங்கள், உள்ளுணர்வோடு வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள், உங்களுக்குள் ஒரு நிறைவோடு இருங்கள். அப்படி நிறைவோடு இருக்கும்போது எந்த ஒன்றும் வந்து உங்களை நிறைவு செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமுமே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. இந்த தெளிவு, இந்த புரிதல் நமக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா தீய பழக்கத்திற்கு நம்ம ஆளாகவே மாட்டோம். எப்பயுமே சந்தோஷத்தை ஒத்தி போடவே கூடாது, இல்லை என்றால் உங்களுக்கு நிறைவே வராது அப்படின்றத சொல்றாங்க. நிறைவு என்பது இப்போது, இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை அப்படின்றதையும் குறிப்பிடுறாரு. இப்போ ஒருத்தருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து சொல்றாங்க, நீங்க இதை நிறுத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால நிறுத்தவே முடியாது அப்படின்றத சொல்றாங்க. அதை நிறுத்தணும்னு நினைக்கிற அந்த நினைப்பையே மறந்து விடுங்கள். நாம் அதை நிறுத்தப் போவதே இல்லை, அதற்கு பதிலாக அதை புரிந்து கொள்ளப் போகிறோம் அப்படின்றத சொல்றாங்க. அதனால் அடுத்த முறை அதை ஒரு தியானமாக மாற்றுங்கள் அப்படின்றத சொல்றாரு. புகைப்பிடித்தலிலிருந்து தியானமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே வரும். ஜென் மக்கள் ஒரு தேநீர் குடிப்பதையே தியானமாக மாற்றி அதை விழாவாக கொண்டாடும் போது ஏன் இதை வந்து ஒரு அழகான தியானமாக மாற்ற முடியாது அப்படின்ற மறு கேள்வியை Osho அவர்கள் கேட்கிறாங்க. இதுக்கு Osho கொடுக்கக்கூடிய டெக்னிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இதை வந்து முயற்சி செஞ்சு பார்த்து பலனடைஞ்சவங்க சொல்லணும். ஆக்சுவலி அந்த மாதிரி நிறைய பேர் பலனடைஞ்சு எனக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு Osho அவர்கள் சொல்கிறாங்க. இந்த கருத்தில் எனக்கு எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும் அப்படின்றது தெரியலை. இதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் இதில் படித்ததை உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். சிகரெட் பிடிக்கிறத ஒரு தியானமாக பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, சும்மா எடுத்து டக்குன்னு எடுத்து பற்ற வச்சுட்டு அவங்க வந்து சிகரெட் பிடிச்சிட்டு அது தீர்ந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று எடுத்து பிடிக்கணுன்ற ஆர்வத்தோடு அவங்க வந்து செயின் ஸ்மோக்கர் மாதிரி இருந்துகிட்டே இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு சிகரெட்டையும் நிதானமாக எடுங்க. அந்த பெட்டி இருக்கும் இல்லையா, அந்த பெட்டியிலேருந்து நிதானமாக எடுங்க. உங்கள் விரல் இடுக்கில் அதை வந்து நிதானமாக வைங்க, மெதுவாக பற்ற வைங்க, உங்கள் வாய் அருகில் கொண்டு போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆழ்ந்து சுவாசிச்சுட்டு அந்த புகையை வந்து வெளியில் விடுங்க. இதை வந்து எவ்வளவு மெதுவாக செய்ய முடியுமோ அவ்வளவு மெதுவாக செய்யுங்க. உங்கள் விழிப்புணர்வோட ஒவ்வொரு புகையுமே வெளியில் விடுங்க அப்படின்றத சொல்கிறாரு. இப்படி நீங்கள் வந்து நிதானமாக செய்யும்போது நீங்கள் அந்த சிகரெட் பிடிக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை வந்து குறையும் அப்படின்றாங்க. ஒரு நாளுக்கு வந்து ஒரு 10 சிகரெட் ஒருத்தர் வந்து பிடிக்கிறாரு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன்னா நிறைவோட அதை வந்து நம்ம செய்கிறோம், விழிப்புணர்வோடையும் செய்கிறோம். இது உடல் நலக்கு கெடுதல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுதான் ஒவ்வொருத்தருமே வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து விழிப்புணர்வோடு செய்யும்போது இது கெடுதல், இது எனக்கு இந்த உடல் நல குறைவுகளையெல்லாம் ஏற்படுத்தும், என்னோட அன்பான குடும்பத்தை விட்டுட்டு என்னை வந்து நகர்த்தி வச்சிரும், எனக்கு கேன்சர் வரக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்குது, இது எல்லாமே நிதானமாக செய்யும்போது உங்களுக்கு வந்து உங்கள் மனது வந்து சொல்லிக்கொண்டே இருக்கும். நாளடைவில் அந்த சிகரெட் குடிக்கிற அந்த அளவு வந்து குறைந்து கொண்டே வரும். இப்போ 10 பிடிச்சிட்டு இருக்கவர் வந்து 5 ஆக்குவார், அப்புறம் 4 ஆக்குவார், அப்புறம் 2 ஆக்குவார், அப்புறம் 1, அதுக்கப்புறம் வேண்டாமேன்னு தோணக்கூடிய அளவுக்கு அது இருக்கும். இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணி அவங்க சிகரெட் பிடிக்கும் பழக்கத்தை முழுவதுமாக விட்டுருக்காங்க. அவங்க வந்து விழிப்புணர்வோடு இருந்து இதை தவிர்த்திருக்காங்களே தவிர இதை நான் பிடிக்கவே கூடாது, இன்னையிலேருந்து நான் பிடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனதோட ஒரு சண்டை போட்டு முரண்பட்டு இதை செய்யலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை வந்து நடக்குமா என்னன்னு தெரியல, ஆனாலும் இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த தீய பழக்கத்துலேருந்து வெளியில் வரலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. இங்கே தேவைப்படுறது முழு விழிப்புணர்வு மட்டும்தான். அந்த முழு இருத்தலோடு நம்ம வந்து அந்த செயலை செய்யணும். அப்படி செஞ்சோன்னா இது தீய செயலுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனதின் ஆழத்துக்கு போய் இதை நீங்கள் வந்து முழுவதுமாக அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க அப்படின்றத Osho அவர்கள் சொல்கிறாங்க. இது போக வேற என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பாருங்கள். குறைவாக பேசுங்கள், அவசியமானதை மட்டும் கேளுங்கள், பேசுவது கவனிப்பது இரண்டிலும் தந்தி பாணியில் வைத்து கொள்ளுங்கள் அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ ஒரு டெலகிராமே கொடுக்குறோம் அப்படின்னா செய்தியை தானே கொடுத்துருப்போம். ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் காசு வந்து கொடுக்கணும். ஸோ நம்ம ரொம்ப கவனித்து நிதானமாக தேவையான வார்த்தையை மட்டும்தான் அதில் வந்து போட்டிருப்போம். அந்த மாதிரி நீங்கள் பேசும்போது இருக்கணும், கவனிக்கும் போதும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் குறைவாக பேசினால், நீங்கள் குறைவாக கேட்டால் மெல்ல மெல்ல நீங்கள் ஒரு சுத்தத்தை, ஒரு தூய்மையை, ஏதோ நீங்கள் குளித்துவிட்டு வந்ததைப் போல உங்களுக்குள் ஒன்று எழும். அதுதான் தியானம் எழுவதற்கான தேவையான உரம் அப்படின்றத சொல்றாரு. கண்ட குப்பைகளையும் படித்து கொண்டே போகாதீர்கள் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நம்ம பேசுகிறத குறைச்சா மட்டும் போதாது, உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எந்த அளவுக்கு உங்கள் மூளைக்குள்ளே போகுதோ அது எல்லாமே குப்பை மாதிரி ஆயிரும். உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக் படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வீடியோ பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாமே செலக்டிவாக பண்ணணும். அப்படி செலக்டிவாக பண்ணணும்னா கரெக்டாக நம்ம மனது வந்து தியானம் செய்கிறதற்கு ஏற்ற ஒரு விதமாக இருக்கும். இல்லைன்னா மனம் வந்து ஒரு குப்பை நிறைந்த கூலமாக இருக்கும். இதை மனதை அமைதிப்படுத்தி நம்ம தியானம் செஞ்சு நம்மளை வந்து மேம்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்றத சொல்கிறாங்க. ஃபைனலாக இந்த நூலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடலில் ஆரோக்கியமும் உடல்நல குறைவும் அதனுடைய விவகாரம். அதற்கு நீங்கள் ஏதாவது செய்ய நினைத்தால் நீங்கள் அதனுடன் இணைந்திருப்பீர்கள். அது வழியை எடுக்கும். அதை பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்றத சொல்றாரு. நான் ஒரு சாட்சிதான். உடல் பிறந்தது, உடல் இறக்கப் போகிறது. பார்ப்பது மட்டுமே இருக்கும். அது எப்போதும் அங்கேயே இருக்கும். பார்ப்பது மட்டும்தான் முழுமையான முடிவுற்றது.
எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கிறது, மற்ற எல்லாமே ஓடிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றத சொல்கிறாங்க. நம்ம வந்து முழுவதுமாக நம்ம விழிப்புணர்வு மட்டும்தான், இந்த ஆன்மா அப்படின்றது தான் விழிப்புணர்வு அப்படின்றத சொல்கிறாங்க. இருத்தல் அப்படின்ற வார்த்தையிலையும் சொல்கிறாரு. இது என்றைக்குமே அழியாது. உடலில் வந்து நோய் உருவாகிறதும் அது வந்து போகிறதும் சகஜமான ஒரு விஷயம். இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்றத சொல்கிறாரு. முடிஞ்சால் பக்கபலமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். உடலும் மனமும் இதயமும் லகுவாக இருக்கிறதுக்கு என்ன செயல்கள் செய்யணுமோ அதை செய்யலாம். நிகழ்கணத்தில் வாழுங்க அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்களா ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து வரல, நம்ம உடல்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் நம்ம வந்து தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெளியிலேருந்து வரக்கூடிய நோயோட நம்மளால் ஃபைட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து உடலுக்கு ஒரு நண்பன் போல இருக்கணுமே தவிர ஒரு எதிரி போல இருக்கக்கூடாது. ஒரு உடலில் ஒரு உபாதை, ஒரு வலி ஏற்பட்டது அப்படின்னா இது உடலுக்கு தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனதையும் உங்களோட ஆன்மாவையும் கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. பதட்டப்படாமல் பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. பல நோய்கள் வந்து மனதிலிருந்து தான் எழுது. 75% நோய்கள் வந்து மனதின் மூலமாக தான் மனிதனுக்கு ஏற்படுது அப்படின்றத சொல்கிறாங்க. அதனால மனதை வந்து எப்பயுமே தளர்வாக வச்சுக்கோங்க. மனதுக்கு, உடலுக்கு, இதயத்திற்கு ஒரு நண்பனை போல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறாரு. முழு விழிப்புணர்வோடு நம்ம ஒரு கொண்டாட்டமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடாக நான் வந்து பல வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன் இந்த நூலை பற்றி. நீங்கள் ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு ஏதாவது புக்கு நான் வந்து படிச்சுட்டு அதோட சம்மரி போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதையும் எனக்கு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதையும் படிச்சுட்டு அதோட சம்மரி வந்து நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வேற ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you. Bye.